வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே குடிநீர் கேட்டு புதுக்குடி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தெற்கு புதுக்குடி கிராமம் ஏழாவது வார்டில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கிராமத்தில் ஒரே ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்த நீர்த்தேக்க தொட்டிக்கு அப்பகுதியில் உள்ள ஆழ்துளை கிணறு மூலம் குடிநீர் ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த ஆழ்துளை கிணற்றில் உள்ள மோட்டார் பம்ப் இரண்டும் அடிக்கடி ரிப்பேர் ஆவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. தண்ணீர் ஏற்ற முடியாத சூழல் இருப்பதால் போதிய குடிநீர் கிடைக்கவில்லை. இதில் புது மோட்டார் மாற்றாமல் அதே மோட்டாரையே மீண்டும் மீண்டும் பழுது பார்த்து பத்து நாளைக்கு ஒரு முறை ரிப்பேர் பார்த்து ஆழ்குழாயில் இறக்கப்படுகிறது. மீண்டும் அது ரிப்பேர் ஆகிறது. இதனால் நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீர் ஏற்ற முடியாமல் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. கடந்த ஒரு மாதமாக குடிநீர் வராததால் பகுதி மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதில் வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் குடிநீர் வருவதாகவும் மற்ற நாள்களில் குடிநீர் இல்லாமல் அடுத்த கிராமத்திற்கு சென்று தண்ணீர் எடுத்து வர வேண்டிய சூழல் உள்ளதால் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் ஜெயங்கொண்டம் செந்துறை சாலையில் காலி குடங்களுடன் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவம் அறிந்த ஜெயங்கொண்டம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் ஜெயங்கொண்டம் செந்துறை சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து பகுதி மக்கள் கூறும்போது, புதுக்குடி கிராமத்தில் ஏழாவது வார்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறோம். இங்கு ஒரே ஒரு நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்த நீர்த்தேக்க தொட்டியில் பழைய மோட்டாரையே திரும்ப திரும்ப ரிப்பேர் செய்து அதனை பொருத்துவதால் அடிக்கடி பழுது ஏற்படுகிறது. எனவே பழைய மோட்டார் பம்பை மாற்றிவிட்டு புதிதாக இரண்டு மோட்டார் பம்பையும் மாற்றி குடிநீருக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற நிர்வாகமும் ஊராட்சி நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என கூறினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஊராட்சி. நான் எங்கள் ஊர் புதுக்குடி, தெற்கு புதுக்குடி. எங்களுக்கு வந்து கீழே தெரு. எங்கள் ஊரில் வந்து தண்ணி பிரச்சனை நிறையா இருக்குது. அப்படியே தண்ணி ஊர் தலைவரை கேட்டால் தண்ணி வரப்போ தான் தண்ணி தான் இவங்களுக்கு விட முடியும். நீங்கள் என்ன எங்களுக்கு ஓட்டு போட்டிங்களா? தண்ணிலாம் வராது, அப்போ வரப்போ பிடிச்சிக்க வேண்டியதான். தண்ணி மோட்ரு சீர் பண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு எங்கள் ஊருக்கு தண்ணியே வரது கிடையாது. ஊரில் வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் தான் தண்ணி வரும். வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒரு நாள் அது சீர் பண்ணி விட்றோம்பாங்க. அது எவ்வளோதான். அப்புறம் பார்த்தா ரெண்டு நாளைக்கு தான் தண்ணி வரும், மூணாம் நாள் தண்ணி வராது. அப்புறம் கரண்ட் சப்ளை பத்தல, அது பத்தல, இது பத்தல, எங்களுக்கு நிறைய பிரச்சனை. தண்ணி பிரச்சனை எங்களுக்கு எங்கள் ஊரில் வந்து பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளாக இருக்குது. அதெல்லாம் தண்ணி எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்களுக்கு வந்து தண்ணி இல்லாமல் நாங்களால இருக்க முடியல. தண்ணி இல்லாமல் நாங்கள் பிள்ளைங்க எல்லாம் எங்கே எவ்வளோ தூரம் எடுத்து போய் தண்ணி கொண்டு வந்து எங்களால் சமாளித்து சமையலுக்கு வர முடியல. அதெல்லாம் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை முடிச்சு கொடுக்கணும். வணக்கம். சாலை மறியல் போடுறோம் நாங்கள், சாலை மறியல் போடுறோம். எங்களுக்கு தண்ணி தீர்வு கிடைக்கணும்.
இப்ப தற்சமயத்துக்கு தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
தண்ணிக்கு வந்து நாங்கள் தண்ணி ஏரிக்கு குளத்துக்கு தான் போய் தண்ணிக்கு மினரல் வாட்டர் தான் போய் அங்கங்கேயும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம், மொண்டுட்டு வரோம்.
தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
அங்கங்கே எங்களுக்கு தண்ணி கல்லாத்தூர் ஊர் பஞ்சாயத்தில் போய் அங்கங்கே சைக்கிள் போட்டு வண்டி போட்டு தண்ணி தண்ணி கொண்டு வந்து சாப்பிட்றோம் நாங்கள். அவங்களும் விட மாட்டாங்க. நான் உங்கள் ஊர் பிரச்சனையை கேளுங்க, உங்கள் ஊர் தலைவர்கிட்ட கேளுங்க, உங்கள் ஊர் ம ஊராட்சி மன்றத்தில் கேளுங்க, நாங்கள் தண்ணி தர முடியாது, எங்கள் மக்களுக்கு தண்ணி தரவே எங்களுக்கு சப்ளை போய் பத்தலை அப்படிங்கிறாங்க. எல்லாருமே தண்ணி கிடைக்காம அங்கே மக்கள் வந்து அவஸ்தைப்படுறோம். எங்கள் கலையரசி.